பொறாமை வந்துச்சுன்னா அவனை அழிக்கணும்னு என்ன வரும்? அவரை மாதிரி நான் இருக்கணும், அது ஆசை, எதிர்பார்ப்பு, அனுமதி. அவரை கீழே இறக்கணும், அது பொறாமை. மேலே போனவனை இறக்க நினைக்கிற பொறாமை வேண்டாம். அல் ஹசத் யஅகுலுல் ஈமான். பொறாமைக்கு ஒரு சக்தி இருக்குது மகனே, அது நீ கொண்டிருக்கிற ஈமானையும் கொள்கையையும் கூட அழித்து விடும். உன் ஈமானின் பவரை அழிக்கும் பொறாமை. நெருப்பை பார்த்தாயா? நெருப்பை பார்த்தாயா? நபி பெருமானார் ஸல்லல்லாஹு கேட்கிறார்கள். கமா யாக்குலுன் நாரல் ஹதப், விறகின் மீது நெருப்பை வைத்தால் அது விறகை அழித்து விடும். விறகின் மீது நெருப்பை வைத்தால் நெருப்பு விறகை அழித்து விடும், விறகு சாம்பலாக போய்விடும். அதேபோல் உனக்கு பொறாமை வருமா? உன் ஈமானை அழித்து சாம்பலாக்கிவிடும். அடுத்தவர்களை ஏக்க பார்வை பார்க்க வேண்டாம். அவனை பார்த்து ஏன் ஏங்குகிறாய்? அவனுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், நீ ஏன் பொறாமைப்படுகிறாய்? இன்னொரு பக்கம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொல்கிறான், எப்படி நான் அவனை உயர்த்தினேன், அவன் வாழ்வாதாரத்தை உயர்த்தினேன், அவனை மிகப்பெரிய வசதி வாய்ப்போடு ஆக்கியிருக்கிறேன், அவனை பார்த்து நீ பொறாமைப்படுகிறாயா? என்னை அல்லவா எதிர்க்கிறாய்? நீ என்னை எதிர்க்கிறாய். கொடுத்தவன் நான், நான் கொடுத்தேன் அவனுக்கு வாழ்க்கையை, வளத்தை, பொருளை, பொருளின் மேம்பாட்டை, பதவியை, அந்தஸ்தை கொடுத்தது நான். நீ அவனை பொறாமைப்பட்டு அவன் அழிய வேண்டும் என்று நினைத்தால் என்னை எதிர்க்கிறாய் என்று அல்லாஹ் சவால் விடுகிறான் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்னை எதிர்த்து பார், முடியுமா உன்னால்? யாருக்கும் தீங்கு செய்ய நம்ம நினைக்க கூடாது. பொறாமை என்பது தீங்கு செய்ய வைக்கும். பொறாமை தான் நிறைய பேர்களை கொலை வரைக்கும் கொண்டு சேர்த்தது. ஒருத்தர் மேலே வந்த பொறாமை அவரை கொலை செய்யணுங்கிற அளவுக்கு போகிறது. ஒருத்தர் மீது வரக்கூடிய பொறாமை அவரை எப்படியாவது பழி தீர்க்க வேண்டும் என்று கொண்டு சேர்க்கிறது. தீங்கு செய்வதற்கு தூண்டும் சக்தி பொறாமைக்கு இருக்கிறது.